அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரூப் 4ல் 2025இல் இப்போ கேட்ட ஒரு மேக்ஸ், அதாவது ரீசனிங், அது எப்படி போடலாம், எவ்வளோ ஈஸியாக அது 30 செகண்டில் எப்படி போட முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. தொடர் வரிசையில் உள்ள விடுபட்ட எண்ணை காண்க. அதான் இது ஒரு தொடர் வரிசை பாருங்க. 7, 12, 19, 24, 43. இங்கே ஒரு நம்பர் இதை தான் கேட்டிருக்கிறாங்க, 91. இப்போ இதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம், ஒரு நம்பர் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகி போய்க்குதா அல்லது குறைஞ்சி வந்திருக்குதா இல்லை பெருக்கல் அடிப்படையில் போய்க்குதான்னு பாருங்க. 7லேருந்து 12க்குள்ள, அப்போ 12 19, அப்போ இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் போய்க்குது. அதாவது கம்மியாக இன்க்ரீஸ் ஆகிக்குதா இல்லை அதிகமாக இன்க்ரீஸ் ஆகிக்குதான்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அதிகமாக இன்க்ரீஸ் ஆகிருக்குது, அதாவது கொஞ்சம் கம்மியாக தான் இன்க்ரீஸ் ஆகிருக்குது. ஓகேங்களா? இப்போ பார்க்கலாம். சும்மா ஒரு ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம ஸ்டார்டிங் பையில வந்து எடுத்தோம்னா நம்ம இன்க்ரீஸ்க்கு நம்ம பார்த்துட்டோம். ஆனால் வந்து இப்போ இந்த ரெண்டு நம்பரையும் கூட்டினா இது வருமா, அடுத்து இந்த ரெண்டு நம்பரையும் கூட்டினா இது வருமா அப்படிங்கிற டிஃபரன்ஸ் ஃபர்ஸ்ட் பார்த்துக்கோங்க. எப்பயுமே பாருங்க. ஃபர்ஸ்ட் நான் 7ஐயும் 12ஐயும் கூட்டுறேன். கூட்டினா எனக்கு 19 வருது. 19. அப்போ என்னன்னா இந்த நம்பர் எனக்கு வந்துருச்சு. ஓகேங்களா? இப்போ அடுத்து இந்த ரெண்டு நம்பரையும் கூட்டுறேன். எனக்கு இது கூட்டினா 43 வருது. ஓகேங்களா? அடுத்து இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, அப்ப இங்க இந்த ரெண்டு நம்பரையும் கூட்டினா இங்க 91 வரணும். அப்ப நம்மளுக்கு இங்க என்ன நம்பர் தெரியல. அப்ப இந்த நம்பரோட இந்த நம்பர் நம்ம கழிச்சோம்னா கட்டாயமா அந்த கழிச்சு கிடைக்கிற நம்பர் தான் நம்மளுக்கு ஆன்சரா கிடைக்கும். இப்ப பாருங்க, 91ல இருந்து நான் 43 கழிக்கிறேன். கழிச்சா இங்க 8 வந்துடும், இங்க 11 வரும், பிளஸ் இங்க 8 48. அப்ப பாருங்க 48. அப்ப 43 48 கூட்டா உங்களுக்கு 91 வரும். அப்ப லாஜிக் ரீசனிங் கரெக்டாக இருக்குதா பாருங்க. இது ரெண்டையும் கூட்டினா 19 இது வருது. அடுத்து என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த 19 24 கூட்டினா இந்த நம்பர் வருது. அப்ப இந்த ரெண்டு நம்பரையும் கூட்டினா இந்த 91 வருது. அப்ப இங்க என்ன நம்பர் வரும்? 48 தான் வரும். ஓகேங்களா? இதாங்க குரூப் 4ல கேட்ட அந்த மேக்ஸுக்கான ஆன்சர். அப்ப ஆன்சர் is 48. ஓகேங்களா? ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.